இங்கே நிற்கிதுங்க பாருங்க, இதெல்லாம் வளர்ப்பு குட்டிங்க. ஜோடி 4000த்துலேருந்து வந்து இந்த வளர்ப்பு குட்டிங்க வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த மாதிரி குட்டிங்க எல்லாமே வந்து சின்ன குட்டியாக இருந்துச்சுன்னா ஒரு 3000 ஜோடி, இல்லைன்னா 4000, இந்த மாதிரி 4000, 5000, 6000 இதில் வந்து ஜோடி போயிட்டுருக்கு. ஒரப்பம் வந்து நல்லா ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸுங்க. குந்தாரப்பள்ளி அடுத்து பார்த்திங்கன்னா ஒரப்பம் வந்து நிறைய ஆடுங்க வருங்க. வளர்ப்பு குட்டிங்க மொத்தம் நாட்டு குட்டிங்க தாங்க. நெல்லூர் குட்டி இந்த சந்தைக்கு வந்து வராதுங்க. எல்லாம் நாட்டு குட்டிங்க தான். எல்லாம் வளர்ப்புக்கும் சரி கடைங்களுக்கும் இங்கே வந்து நிறையா வந்து சேல்ஸ் ஆகும். காலையில் டைமு நல்லா செம்ம சுறுசுறுப்பாக வந்து வியாபாரம் போயிட்டுருக்கோம். ஒரு பெரிய மொட்டை குட்டியை வந்து பார்த்தோம். அது வந்து 20,000 ரூபா வந்து போச்சுங்க. இங்கே நிற்கிது பாரு, இதெல்லாம் கண்டிப்பாக 20,000த்துக்கு மேலே தாங்க சொல்லுவாங்க. அப்புறம் இதெல்லாம் அப்படியே சும்மா மந்தையாக வந்து கொண்டு வர்றதுங்க. அப்படியே மொத்தமாக அப்படியே கடைக்கு வந்து சேல்ஸுக்கு போகும். கிட்டத்தட்ட ஒரு 15 உருப்படிக்கு மேலே இருக்குதுங்க. எல்லாம் பொட்டை ஆடுங்க தான் ஃபுல்லாக. எல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் எல்லாம் வயசானதுங்க. இதெல்லாம் ஓரளவுக்கு குட்டியெல்லாம் போட்ட பிறகு பார்த்திங்கன்னா எல்லாம் இந்த மாதிரி வெட்டுக்கு இந்த மாதிரி தான் போகும். ஒரப்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா செம்மறி ஆடுகளாக வரும். செம்மறி ஆடு, நாட்டு ஆடுங்க, இது ரெண்டு இது. குறும்பாடு ஒரப்பத்தில் வந்து குறும்பாடு வர்றதில்ல. செம்மறி ஆடு, நாட்டு ஆடு, நாட்டு கிடாங்க, வளர்ப்புக்கு இந்த குட்டிங்க, இது மட்டும்தான் வருது. வரவங்க வந்து இதுக்காக தான் வரணும். ஏன்னா வளர்ப்பு குட்டி வேணும், இல்லை பெரிய ஆடு வளர்க்குறதுக்காக நாட்டு ஆடு வேணும் அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக வந்து வரலாம். தாத்தா வந்து ரெண்டு கிடா குட்டி வச்சுருக்கிறாரு. எவ்வளோ சொல்கிறாருன்னா?
13.5 கேட்குறாங்க.
எது இதுவா?
பையன் சொல்கிறான்.
ஆ.
14 வந்தால் கொடுக்குறேன்றான். அது வந்தால் புடிச்சும்பா கட்டுங்கப்பா, தண்ணி இல்லை, குட்டி நல்லா இருக்குது.
ஆ, அதான் அதான் அதான். 15 சொல்கிறாராம், 13,500 ரூவாய்க்கு வந்து கேட்டுட்ருக்காங்க. ரெண்டு கிடா குட்டி வச்சுருக்கிறார்.
ஒரு செம்மறி ஆட்டு குட்டிங்க பாரு, வளர்ப்புக்கு. இன்றைக்கி ஒரப்பத்தில் கறவை மாடு கன்றுக்குட்டிங்க பாருங்கள். இங்கே வந்து அதிகமாக வருங்க கன்றுக்குட்டி. மட்றப்பள்ளி மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று குட்டிகள், ஹெச்எப்பில் வந்து வளர்ப்பு கன்று குட்டிங்க. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வந்து வளர்ப்பு குட்டிகளை வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த ஏரியாவில் நிற்கிறது எல்லாமே வந்து வளர்ப்பு குட்டிங்க தாங்க. அந்த பக்கம் பார்த்தா சிறிய சைஸு, இங்கே இருக்கிறதெல்லாம் அதோட கொஞ்சம் பெரிய சைஸுங்க எல்லாம். எல்லாம் குட்டிங்க இங்கே நிற்கிறதுங்க பாருங்க. எல்லாம் ஹெச்எப்பு ஜெர்சி குட்டிங்க தான் ஃபுல்லாக. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்எப்பு ஜெர்சி குட்டிங்க தான். ஒரப்பம் மாட்டு சந்தை, நாட்டு மாடுங்கள்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த பக்கம் கன்றுக்குட்டிகள்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்தோம். இது வந்து நாட்டு மாடுங்க. இன்றைக்கி ஒரப்ப சந்தையில் வந்து இருக்கிற நாட்டு மாடுகள். ஆனண்ணா 24 ரூபா சொல்லியிருக்காங்க. நாட்டு கிடாரி.
இந்த பக்கம் ஒரு கிடாரி இருக்குது பாருங்கள். இது நம்ம மற்றப்பள்ளியில் இருக்கிற மாதிரி இருக்கிற கிடாரி தான் இதெல்லாம். அங்கே அந்த ஏரியாவில் தான் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம திருப்பத்தூர் சைடு இருந்து தான் இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் வந்து கொண்டு வராங்க. கைஸ் பாருங்கள், நல்லா பெரிய சைஸ் மாடுங்க. நாட்டு மாடு, நல்லா தரமான மாடு, நல்லா சைஸும் நல்லா சைஸாக இருக்குது. நல்ல சைஸுங்க இது. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. மாடு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா தலக்கு முழுக்குன்னு இருக்குது மாடு. காளைக்கன்று இது நம்ம தினேஷ் அண்ணா அவர் கொண்டு வந்திருக்காரு காளைக்கன்று. மாடு இந்த மாடு தான் பேசிட்டு இருந்தாரு. பிள்ளைங்க மாடு. 22,000க்கு மேலே என்ன கேட்டுட்ருக்காங்க மாடு. அதே போல் இந்த பக்கம் இருக்குங்க. இதெல்லாம் மேற்கத்திய பசு தாங்க. நம்ம குந்தாரப்பள்ளியில் வரும்ல அந்த பசு மாடுங்க எல்லாம் எல்லாம் மேற்கத்திய இது ஆந்திரா மாடுங்க. இந்த பக்கம் ஒரு கிடாரி நிற்கிது பாருங்க, அதுவும் மேற்கத்திய கிடாரி தான். நல்ல ஹைட்டுங்க கிடாரி.
35 ரூபா சொல்லியிருக்காங்களாம் அந்த கிடாரி.
நீ அதையே சொன்னதுக்கு மேல கொடுக்குறதா சொல்லு, சும்மா ஏன் வேலை வேலைங்கிற? நீ நாளைக்கு என்ன கொடுக்குறது சொல்ற? கொடுக்குறதே கரெக்டாக சொல்லு. அட ஓட்டும் போட்டானே அவரை கேளு, பின்னாடி இருக்கிறார் அண்ணா, அவரை கேளு. மூடு கணக்குண்ணா. வியாபாரம் లేదన్నాడన్నా, నీకు తెలుసుకుంది ఏమంటే ఆడ అమ్మలన్నా 1000 రూపాయలు అడుగుతాను నా కొడుకు పోయి 500 இல்லைம்மா, 1000 கேட்குறாங்க. 1000 வண்டி வாடகை 1000 2000.
இன்றைக்கி ஒரப்பம் சந்தையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய பசுமாடுகள் வந்திருக்கு. நல்லா பாரு, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது பசுமாடு. செனையாண்ணா அது? செனையா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க இது? ஆ ஆ சரி சரி சரி. 32 நான் சொல்லியிருக்காருங்க. எல்லாம் நல்லா வண்டி மாடு மாதிரி இருக்குது. வண்டி மாடு இல்லை, சிங்கிளாக தான் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நிறைய மாடுங்க இன்றைக்கி வந்து ஒரப்ப சந்தையில் பார்க்கலாம். நாட்டு மாடுங்க இதெல்லாம் வந்து கிடாரிங்க. இல்லை ஜோடி பிடிச்சிருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
மாடுக்காக தான் போய் பாருண்ணா, சும்மா கேட்டுன்னு போகக்கூடாது. சும்மா கேட்டுன்னு வாங்கிட்டு வர சொல்லுங்க. மாடு ஆகணும் கேட்கணும்.
அந்த தாத்தா நம்மக்கிட்ட விலையே சொல்லலைங்க. கேட்டோம், விலை சொல்லவே இல்லை. ஒரு சில பேர் அப்படி தாங்க இருக்காங்க. அந்த பக்கம் வண்டி மாடுங்க நிற்கிதுங்க, ஒரு 3 ஜோடி. ஸோ அதனால தாங்க சில பேர்கிட்டலாம் கேட்குறதே கிடையாதுன்னு சில பேருங்களா இவரும் சொல்ல மாட்டார்.
இங்கே ஒரு ஜோடி, அங்கே ஒரு ஜோடி நிற்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு ஜோடி நிற்குதுங்க. இதுவும் வண்டி மாடுங்க. இதெல்லாம் எந்த ஊர் மாடுங்கண்ணா?
திருப்பத்தூர்.
திருப்பத்தூரா? சரி சரி சரி. எந்த ஊர் மாடுங்கன்னு தான் கேட்டேன்.
திருப்பத்தூர்.
ஆ. இங்கே ஒரு ஜோடி பசு.
गाड़ी लगाना होता।
நல்லா ஜோடி பாருங்கள், நல்லா சைஸாக. ஏருக்கு வந்து யூஸ் பண்ணலாங்க. ஏருக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
पकड़ जाती है। उसके लिए मैं क्या बोला, बाजार के अंदर डाल लिया गाड़ी, हम लिया, हम बांध लिया, कैसा जी?
तुम्हें नहीं थे वरम में एक चार लिया था मल्ला में वहाँ गाड़ी मगल में।
இங்கே நிற்கிது ரெண்டுமே நாட்டு பசு தான்.
32 சொல்லிட்டு நேற்று நான்.
நானும் 31.
ஓ, 32 நேற்று சொல்லிட்டு வேலை செய்யலாம். வாங்கப்பா இல்லாட்டி.
32 ரூபாய்ங்களாங்க இது. ரெண்டு 37 சொல்லியிருக்காங்க.
இல்லப்பா, கட்டினா என்ன?
நல்லா சரியான பசுங்க. இதுவும் சைஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா தரமான பசு தாங்க. நல்லா பெரிய பசு. 55 ரூபாங்க. சரி பல்லுங்க அது. 55,000 சொல்லியிருக்காங்க.